Hi, hello, welcome. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற நிகழ்ச்சி என்னன்னு பார்த்தீங்கன்னா சினிமா ஸ்கோப். சீஃப் கெஸ்ட் ஒருத்தரை பார்க்க போகிறோம். அந்த கெஸ்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா மிஸ்டர் திரை விமர்சகர் சுமன் அவர்களை இனி நம்ம பேட்டி எடுக்க போகிறோம். வாங்க பேட்டிக்குள்ளே போகலாம். ஹாய் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா.
யா சார், இப்போது ரீசெண்டாக
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். எஸ்,
இளைய தளபதி விஜய் அவர்கள் நடிப்பில் அது ரொம்ப ட்ரோல் மெட்டீரியலாக மாறி இருக்கு.
ஆமாம், எஸ்.
அதை பற்றின உங்களோட கருத்து என்ன சார்?
ஸோ வெங்கட் பிரபு அந்த ஏஐயில் விஜய் அப்பாவாக இருக்காரு, ஒரு விஜய் தம்பியாக இருக்காரு, ஐ மீன் பையனாக இருக்கு. ஒரு டிஃப்ரென்ஸை காட்டணுன்றதால இன்னைக்கு டெக்னாலஜி வந்திருக்கு இல்லையா, ஏஐ அந்த மாதிரிலாம் வந்திருக்கு இல்லைங்களா, அதில் சில விஷயங்கள் பண்ணியிருக்காரு.
ஓகே சார்.
பட் படம் பார்த்தா தான் தெரியும்.
சார், அடுத்ததாக
பட் எனிவே ஆல் the
சமீப நாட்களில் சூர்யா சாரோட படம் சரிவர பாக்ஸ் ஆஃபீஸில் உட்காரல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க சார்.
yes
இதை பற்றி உங்களோட கருத்து என்னங்க சார்?
ஆமாம், இல்லை ஓகே. சூர்யாவை பொறுத்த சன் பிக்சர்ஸ் தயாரித்த படம் சரியா தெரியல. இவர் பாண்டியராஜ் டைரக்ட் பண்ணியிருப்பார். சன் பிக்சர்ஸ் தயாரில் அந்த படம் மூணாவது நாளே வீட்டுக்கு போயிடுச்சு. ஸோ பிக் பட்ஜெட்ன்றது இம்பார்ட்டன்ட் இல்லைங்க. எந்த ஒரு கதையும் திரைக்கதை பர்ஃபெக்டாக இருந்ததுன்னா அது எவ்வளோ பெரிய ப்ராஜெக்டாக இருந்தாலும் சரி படம் பயங்கர வசூல் தரும். ஆனால் கங்குவா அப்படி இருக்குமான்னு தெரியல. பட் வெற்றியடைய வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் போட்டார்.
ஓகே சார். சார், திரு மோகன்ஜி அவர்கள் புதிய ப்ராஜெக்ட் ஒன்று ஸ்டார்ட் பண்ணி வரும். அவரோட ப்ராஜெக்ட்கள் பற்றி என்ன நினைக்கிறீங்க சார்?
எஸ், மோகன்ஜியோட படைப்பு என்றைக்குமே மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது, மக்கள் மதிக்கக்கூடியது தான். பட் எங்களை மாதிரியான சினிமா விமர்சகர்கள், எங்களை மாதிரியான பெரியார் தாசன்கள் நாங்களாம் வந்துட்டு மோகன்ஜியை வெறுக்கலை. கிட்டத்தட்ட eighty to seventy percentage seventy to eighty percentage வந்துட்டு மோகன்ஜியை ட்ரோல் பண்ணுறதான் பார்க்குறாங்க. மீதி தேர்ட்டி பர்சன்டேஜ் அவங்க சமூக மக்கள் மட்டும்தான் அவரை கொண்டாடுறாங்க. மேபி அவருக்கு நல்ல கதையமைப்பும் அல்லது ப்ரொடக்ஷன் கம்பெனியும் பாரஞ்சித்துக்கு, மாரி செல்வராஜுக்கு, வெற்றிமாறன் சாருக்கு அமைகிற மாதிரி மோகன்ஜிக்கும் நல்ல தயாரிப்பாளர்கள் அமைஞ்சா மேபி நல்ல படைப்பு கொடுப்பார்னு நம்புகிறோம். பட் இது வரைக்கும் அவர் கொடுத்தது நல்ல படைப்பு தான். சமூக சார்ந்த படைப்புகள் எல்லாமே சூப்பராக டி டோட்டல் படமாக தான் அவர் கொடுத்துருக்காரு.
ஆமாம் சார். எஸ்
அவர் ஃபர்ஸ்ட் படம் வண்ணாரப்பேட்டை தவிர்த்து மோகன் கொடுத்த எல்லா படமுமே டி டோட்டல் படம் தான். ஆனால் அதை சினிமா தயாரிப்பாளர்கள் விரும்பலை, இதுதான் ப்ராப்ளம். சினிமா மக்கள் விரும்புகிறாங்க, மக்களுக்கான படம் தான் மோகன் எடுக்கிறாரு. ஆனால் சினிமா தயாரிப்பாளர் இருக்காங்கல்ல, அந்த தயாரிப்பாளருங்க வந்துட்டு அவர் விரும்பல, அதுதான் மேலோட்டமாக தெரியுது.
ஏன்னா இன்னைக்கு வெட்டு குத்து சண்டை பணப்புறாக்கு பீரு சரக்கு அடிதடி எல்லாமே அப்படி ஆயிடுச்சு கல்ச்சர் அப்படின்னு மற்றவங்க சொல்றாங்க. பட் நான் அப்படி சொல்ல மாட்டேன். அப்படி திணிச்சிட்டாங்க. பெரிய நடிகர் விக்ரம் விக்ரம் படத்திலே கமல்ஹாசன் சார் வந்து என்ன பண்ணிருப்பாருன்னு உங்களுக்கு தெரியும். அதே தான் எல்லாமே பண்றாங்க. ஏன் மற்ற படம் ஓடலையா? லைக் இப்போ வந்து ஜோ, லைக் லவ்வர்ஸ், அப்புறம் இந்த மாதிரியான படங்கள் வெட்டு குத்து சத்தம் எதுவுமே இல்லை. மணிகண்டன் சமீபத்தில் நடிச்சிருப்பாருங்களே, அது நல்லா தான் இருக்கு, செம ஹிட்டு. அந்த மாதிரி படங்கள் பார்ப்பாங்க. தயாரிப்பாளர்கள் வந்து முன் வர்றதில்லை. ஏன்னா சில டைரக்டர்கள் வந்துட்டு தயாரிப்பாளர்கள் கொடுக்கவே கூடாது, படமே கொடுக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணி தயாரிக்கப்பாளர்கள் விழுந்திருக்காங்க. அதுதான் மோகனுக்கான மிகப்பெரிய மைனஸ். பட் மோகன் அவரும் இந்த தமிழ் கல்ச்சர், தமிழ்நாட்டு தயாரிப்பாளர்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு படத்தை கொடுக்கணும். அப்படி கொடுத்தாதான் இந்த மீடியா வந்து அவர் அங்கீகரிக்கும். உங்களை மாதிரியான மீடியா அவர் அங்கீகரிக்கும். மற்றபடி மோகன் இப்போ ஆரம்பிச்சிருக்க ப்ராஜெக்ட் வந்து பெஸ்ட் ப்ராஜெக்ட், நல்ல ஒரு வரலாற்று சிறப்பம்சம் உள்ள படம்.
எஸ் எஸ்
டெஃபினட்டா இது வரைக்கும் பண்ண படத்தை விட இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் ரொம்ப பர்ஃபெக்டாகவும் ப்ராஜெக்ட் இருக்கும்.
சார், கடைசியாக ஒரு கேள்வி நம்ம வியூவர்ஸ்க்காக.
எஸ்,
லைக் தமிழ்நாட்டின் கிங் மேக்கர், தன்னம்பிக்கையின் தலை, ultimate star mister A K அவர்களின் அப்கமிங் ப்ராஜெக்ட் அடுத்தடுத்து என்ன படத்தில் அவர் பண்ணிட்டு இருக்காரு, என்ன படம் ரிலீஸ் ஆக போகுதுன்னு நம்ம வியூவர்ஸ்க்காக ஸ்பெஷலாக சொல்லுங்கள் சார்.
ஆமாம், S, ஆமாம், ஆ தலை தலை தன்னம்பிக்கை. ஆமாம், இல்லை தலை அஜித் அப்படின்னாவே தன்னம்பிக்கையின் சிகரம், தன்னம்பிக்கையின் உச்சம், தன்னடக்கம், தன்னம்பிக்கை அண்டு இது எல்லாமே சொல்லலாம். எங்களை மாதிரியான nineties kids and two K kids யாராக இருந்தாலுமே one of the best gentleman and இன்ஸ்பிரேஷன்னா தல அஜித் தான். Because ஏன்னா சினிமா வந்து மிகப்பெரிய ஒரு லைஃப் பார்ட் ஆஃப் மெச்சூரிட்டிக்கும் பார்ட் ஆஃப் ஃபியூச்சருக்கும் சினிமா வந்து அவ்வளோ தேவைப்படுது. அதில் ஒரு இன்ஸ்பிரேஷனாக ஒரு ரோலாக ஒரு ஜென்டில்மேனாக திரு அஜித் சார் அவர்கள் இருக்காருன்னா பெரிய விஷயங்க. அதெல்லாம் நினச்சி பார்க்காத அளவுக்கு பெரிய விஷயம். அவ்வளோ பிரச்சனைகள், அவ்வளோ ஆப்ரேஷன், அவ்வளோ கஷ்டங்கள், அவ்வளோ துரோகங்கள் எல்லாத்தையும் சந்திச்சிருக்காரு. ஆனால் இன்னைக்கு தமிழ்நாட்டின் கிங் மேக்கரா, தமிழ் சினிமாவின் கிங் மேக்கராகவும் இருக்காரு. எல்லா படமும் விடாமுயற்சி சாரோட நெக்ஸ்ட் ப்ராஜெக்ட்ல இருக்கு. அடுத்த ப்ராஜெக்ட் நீங்க சொல்லவே வேணாம், ஆதிக்க ரவிச்சந்திரன் நீங்க பார்த்துருப்பீங்க, அவர் என்ன மாதிரி பண்ணாருன்னு உங்களுக்கு தெரியும். அடுத்த ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னா லைக் கேஜிஎஃப், தமிழ்நாட்டின், இந்தியாவின், கனடாவின் பேன் இண்டியா மூவி டஃப் கொடுத்தாங்க.
ஆமாம் சார்.
ஒரு கம்மி பட்ஜெட்ல தயாரிச்சு, ஆனா பார்க்கறதுக்கு கதை அமைப்புல பிரம்மாண்டமான படத்தை பிரசாந்த் நீல் வந்துட்டு அந்த அளவுக்கு படத்தை டைரக்ட் பண்ணியிருப்பாரு, ஹிட் கொடுத்திருப்பாரு, அவ்வளோ டஃப் கொடுத்தாரு. தளபதி விஜய் பீஸ்ட் வந்தப்போ கேஜிஎஃப் சாப்டர் டூ வந்துட்டு அவ்வளோ டஃப் கொடுத்துச்சு.
சன் பிக்சர்ஸோட டஃப் கொடுத்துச்சு. அந்த டைரக்டர் தலையோட இப்ப காம்போ சைன் அப் ஆயிடுச்சு. வெகு விரைவில் அஜித் சாரோட முழுவதும் இருக்கிற அஜித் ரசிகருக்கும் மிகப்பெரிய விருந்து. விரைவில் பிரசாந்த் நீல் கூட தலை ஜாயின் பண்ண போறாரு. ஆஹ் உங்களை மாதிரி நானும் வெயிட் பண்றேன். All the best. Thank you.
Thank you sir, thank you, thank you.
Next.
உங்களோட பொன்னான நேரத்தை எங்களுக்காக ஒதுக்கி எங்ககிட்ட இந்த பேட்டி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
ஓகே. Yeah. நன்றி, நன்றி. Thank you.
Thank you. Hi viewers, இப்போ நம்ம சாரோட பேட்டியை பார்த்துருப்போம். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரியான சினிமா சம்மந்தமான கேள்விகளை அடுத்து நம்ம என்ன வீடியோ போடலான்னு உங்கள் கமெண்ட்ஸில் டைப் பண்ணுங்கள். நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்திட்டு வீடியோ பாருங்கள். நன்றி. நான் உங்கள் சுமன். இது Vaaimoodipesu YouTube channel. Thank you. Bye bye.